கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக, தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் தம்முடைய ஜனத்திற்கு எவ்வளவு காரியங்களை, பரலோகத்தில் இருக்கிற ரகசியங்களை எல்லாம் பூமிக்கு கொண்டு வந்து அவைகளை நாம் அனுபவிக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய பிரதான சித்தம், திட்டம். அப்படி ஒரு திட்டத்தினுடைய ஒரு முறைமை தான் ஆசரிப்பு கூடார முறைமை. நான் இந்த ஆசரிப்பு கூடார முறைமையில் ஒரு ஜெபம் இருக்குது, நான் அடிக்கடி முன்னால் பண்ணுவோங்க நாங்கள். எப்படி அப்படின்னா, இந்த ஆசரிப்பு கூடாரத்துக்கு முன்னால் வெண்கல பலிபீடம் இருக்குதா? இந்த வெண்கல பலிபீடம் என்னன்னு கேட்டால் பலி செலுத்துவாங்க, ஆடுகளை மாடுகளை பலி செலுத்துவாங்க. அங்கே ரத்தம் சிந்தப்படும். எதுக்கு? ஜனங்களுடைய பிராயசித்தம், பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்படுவதற்காக. இதை நாங்கள் என்ன, அதை எப்படி எடுத்தோம் அப்படின்னா, இதில் கல்வாரி சிலுவையை கொண்டு வைப்போம், கல்வாரி பலிபீடத்தை கொண்டு வைப்போம். அந்த பலிபீடத்திலிருந்து இயேசு கிறிஸ்து சிந்தின ரத்தத்தினால நான் என்ன அறிக்கையிடுறேன் அப்படின்னா, ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால நான் மீட்கப்பட்டிருக்கிறேன். பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, மீறுதலிருந்து, அக்கிரமத்திலிருந்து, எல்லா பிரச்சனையிலிருந்து நான் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறேன். அந்த கல்வாரி பலிபீடத்துக்கு முன்னால் நம்மளுடைய ஜெபத்தை பாருங்களேன். ரைட், அடுத்தால பாருங்க, ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலமா எல்லா முள்ளுகளுக்கும் குருக்களுக்கும் நான் நீங்களாக்கி மீட்கப்பட்டிருக்கிறேன். பலகீனம் வியாதி எல்லாம் என்னை விட்டு நீங்கி இருக்கிறது. ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலமா நான் ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறேன். இனி பகை இல்லை, பிரிவினை இல்லை, ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறேன். கல்வாரி பலிபீடத்து முன்னால் நின்று நாம் அறிக்கையிடுற அறிக்கையை பாருங்களேன். சரிங்களா? நாம் இதெல்லாம் செய்யணுங்க, செய்ய தவிர்த்தோம். இப்போ இயேசு கிறிஸ்து பலியானார், அதனால் எல்லா ரத்தத்தையும் எல்லா பாவத்தையும் மனுஷன் அப்படி அதை நானும் சில நேரங்களில் இதை குறித்ததான ஒரு காரியம் எனக்கு உண்டாகும். இந்த ஆசரிப்பு கூடார முறைமையில் அப்பப்போ ஒரு மாதம், அதாவது ஏசாயா 53ஆம் அதிகாரத்தையும் சங்கீதம் 51ஆம் அதிகாரத்தையும் எப்படி நாம் வாசித்து தியானம் பண்ணி பாவரிக்கை அந்த சுத்திகரிப்புக்குள்ளே போகிறோமோ, அதே போல் எப்பவாவது ஒருக்கா இந்த ஆசரிப்பு கூடார முறைமையின் ஜெபத்தை நீங்கள் பண்ணணும். ஒப்புரவாக்கப்படுறோம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால. அடுத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலமாக நான் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறேன். அதுக்கு அடுத்தால ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலம் நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். ஆவிக்குரிய பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலமாக தேவனுடைய ராஜ்யம் எனக்குள்ள வந்திருக்கிறது. தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல. அந்த ராஜ்யத்திலே ஒரு சிங்காசனம் இருக்கிறது. சிங்காசனத்திலே பிதா குமாரன் பரிசுத்தாவியன் இருந்து ஆளுகை செய்கிறார். நான் தேவனுடைய ஆளுகைக்கு உட்பட்டிருக்கிறேன். இதுவரைக்கும் வேற ஆளுகை இருந்துச்சு, வேற தேவர்கள். அதாவது வேதம் சொல்லுதுல, ஆண்டவன் மாறே நாங்கள் வேற ஆளுகைக்கு உட்பட்டிருந்தோம்.
எங்கள் தேவனாய் கர்த்தாவே, உம்மை அல்லாமல் வேறே ஆண்டவன்மாரை சார்ந்திருந்த இனி உம்மை மாத்திரம் சார்ந்து நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவோம்னு சொன்னது போல, இப்ப தேவராஜ்யம் உள்ள வந்துட்டு தேவனுடைய ஆள்கை வந்துட்டு கர்த்தர் நம்மை ஆளுகிறார் அப்படிங்கும் பொழுது நம்முடைய பழைய செட்டில்மெண்ட்டுகள் எல்லாம் அங்கே ஓரம் கட்டி போயிடும். எல்லாம் முடிந்தது. பழைய வாழ்க்கையெல்லாம் பழைய காரியங்கள் எல்லாம் முடிஞ்சது. காரணம், தேவனுடைய ராஜ்யம் வருது, தேவ சிங்காசனம் வருது. சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர் இதை நான் சகலத்தை புதிதாக்குறேன்னு சொல்றாரு. தேவனுடைய சிங்காசனம் சாதாரண விஷயம் கிடையாது. அது ஆளுகை. நம்ம மேல தேவனுடைய ஆளுகை இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது. நம்ம அதிகாரத்துக்கு உட்பட்டு இருக்கிறோம். தேவனுடைய சித்தத்துக்கு, தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படினோம். அதான் அந்த ஆசரிப்பு கூடாரத்தினுடைய அந்த சிலுவையினுடைய ஜெபம். அப்போ தேவன் ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்தாவினால் உண்டாகிற சந்தோஷம் என்று சொல்லி வேதம் சொல்லுது. அதனாலே இப்ப கல்வாரி பலிபீடத்திலிருந்து நான் சொல்றேன், அடுத்த காரியம் சொல்றேன். ஆண்டவரே, தேவராஜ்யம் எனக்குள் இருக்கிறது, தேவராஜ்யம் என் மூலமாய் பரவுகிறது என்று சொல்லி நான் அந்த சிலுவையிலே இருந்து இவ்வளவு காரியத்தை நான் என்ன செய்கிறேன் சொல்லுகிறேன். இந்த காரியம் என் வாழ்க்கையில எனக்கு என்னை முதலாவது என்ன கொண்டு வருகிறதுன்னா, என்னுடைய மீறுதல்கள், என் அக்கிரமங்கள், பாவங்கள், என் சாபங்கள் எல்லாம் நீக்கப்பட்டிருக்கிறது இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால எல்லா முழுகளுக்கும் குருக்களுக்கும் நீங்களாக்கி மீட்கப்பட்டிருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால நான் இப்பொழுது ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறேன். பிதாவே உம்மோடு ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறேன், ஜனங்களோடு கூட ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறேன். அதுக்கு அடுத்தால இயேசு கிறிஸ்துவினுடைய விலையேறப்பட்ட ரத்தத்தினால் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலமாய் தேவனுடைய ராஜ்யம் வந்திருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலமாய் நான் அந்த சுவிசேஷத்தை, அந்த ராஜ்யத்தை ஜனங்களுக்கு கொண்டு போகிறேன். பாருங்க, என் மூலமாய் தேவனுடைய ராஜ்யம் என்ன செய்யுது? பரவுகிறது. வாழ கற்றுக்கொள்ளுங்கள், வாழ்க்கை மாறும். ஜெபத்தை கற்றுக்கொள்ளுங்க, ஜெபம் உங்களை மாற்றும். வேதத்தை கற்றுக்கொள்ளுங்க, வேதவசனம் மாற்றும். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, கல்வாரி பலிபீடத்தண்டை வரும் பொழுது எல்லா பாவங்கள், சாபங்கள், மீறல், அக்கிரமங்கள் எல்லாம் நீங்கி ஒரு புது வாழ்க்கையை உண்டாக்குவது போல நான் இப்பொழுது கல்வாரி பலிபீடத்தில் நின்று ஜெபிக்கிற இந்த ஜெபமானது என் வாழ்க்கையை, இதை கேட்கிற காணொலியை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்க நான் ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் மாறட்டும், ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.